ஹாய்ங்க, வணக்கம். இந்த வாரம் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான பொருட்கள் தான். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நூறு லைக்குக்கு நாம் ஒரு ட்ரா வச்சுருக்கோம், அது உங்களுக்கு தெரியும். லைக் நம்பரை பதிவு பண்ணுங்கள் மேம். நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பதிவே பண்ணல. கொஞ்சம் பதிவு மட்டும் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒவ்வொன்றா காட்டுறேன். முதல்ல பார்க்குறது ஏக ஆர்த்தி, துணை தீபம்னு சொல்லுவாங்க. அது பாருங்கள், கயிறு போட்டு கட்டினா மாதிரி இருக்கும் பாருங்கள். அதில் இந்த கம்பியே ஒரு கயிறு போட்டு இழுத்தா மாதிரி இருக்கும். சின்னது தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. இது சின்னது தான், ஆர்த்தி காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். துணை விளக்காகவும் பயன்படுத்தலாம். அடுத்து நாம் பார்க்குறது ஒரு பெல்லு. கையில் பாருங்கள், எத்தனோண்டு வச்சுருக்கேன் பாருங்கள். மினி சைஸ் நந்தி, நந்தி பெல், நல்ல வெண்கல பெல்லுங்க. அது குட்டி சைஸ் தான், ஒரு நாலு இன்ச்சு இருக்கும், அவ்வளோதான். நந்தியோட முகம் பாருங்கள், கொம்பு இருக்கிற மாதிரி இருக்குது. தலையும் லைட்டாக திருப்பி பார்த்தா மாதிரி இருக்கும். அந்த கம்பி கயிறுன்னு சொன்னேன் இல்லையா, அது காட்டுறதுக்காக தான் மறுபடியும் காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், கயிறு ஒரு கயிறு போட்டு உள்ளே இழுத்தா மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாவி துவாரத்துக்கு வைக்கக்கூடிய டோர் ஜுவல்லரிங்க. எல்லாம் ரொம்ப பழமையானது, எப்படி நூறு வருஷம் பழமையான பொருள் இது. ரெட்டை மயில், இணை மயில் இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் சாவி துவாரம். அது வழியாக நம்ம ஸ்க்ரூ போட்டு கதவில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மூணு பீஸ் இருக்குது பாருங்கள், ஒவ்வொன்றா காட்டுறேன். இணை மயில் தான் இது, அழகாக இருக்கும். இந்த தேக்கு மரத்தில் இதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஒன்று பார்த்தோமா. அடுத்தது இது, இதுவும் மயில் தான். ஆனால் இது நிறைய தோகையில் டிசைன் இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது சைடில் ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி இருக்குது, அது மேலேயும் கீழேயும். இது சைடில் ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி இருக்குது. எத்தனை பெருசு சின்னது துவாரம் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்காக அந்த ஷேப்பில் துவாரம் வழி கொடுத்துருக்காங்க. இது மூணாவது. முதல்ல காட்டினேன் இல்லையா, அதே மாதிரி தான், கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது இதில். மேலேயும் கீழே தான் துவாரம் துவாரம் பண்ணி ஸ்க்ரூ போடுற மாதிரி இருக்குது. ஒன்று.
நல்லா நீட்டாக ஃபினிஷிங் இருக்குங்க. பழசு தான், ஆனாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை இன்ச்சு கிட்டே இருக்குங்க, அவ்வளோதான். பெருசாலாம் இருக்காது. ஒரு மூன்று டு நாலு இன்ச்சு கிட்டே இருக்குது. நாலு இன்ச்சு வருதுன்னு நினைக்கிறேன். ஒன்று. இது பார்த்திங்கன்னா நாம, இது நாமமும் இருக்கும், சூரிய சந்திர விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போன தரம் போட்டிருந்தது தான். ஒரு மேம் கேட்டாங்க என்ன சைஸுன்னு. மூணு இன்ச்சுங்க. இதில் பார்த்துக்கோங்க, அதுக்காக தான் நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மூணு இன்ச்சு இருக்குது, கரெக்டாக மூணு இன்ச்சு இருக்குது. இது பார்த்திங்கன்னா யானை பெல்லுங்க, யானை மணின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வித்தியாசமே மணி ஓசையே கணீர்னு வித்தியாசமாக இருக்கும். நல்ல வித்தியாசம் தெரியும் அதில், இது இந்த மணி தான், யானையோட மணி தான் அப்படின்னு சொல்லி. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. நான் ரெக்கார்டிங்கில் அது சவுண்டு வரல, பாருங்கள். வாங்க, நீங்கள் என்ன சொல்லுங்கள், நான் போட்டு காட்டுறேன். டீ வடிகட்டிங்க. இதில் பாருங்கள், இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கொடுக்குறேன். இது வாங்கலாம். இது இதனுடைய அந்த கம்பியே வித்தியாசமாக இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாகவும் இருக்குது. இது வந்து காது உருளிங்க, ஈயம் போட்டு இருக்குது. இதில் பிரான்ஸ் தான் இது, வெண்கலம்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாம் கைக்குள்ளே தான் இருக்குது. சாப்பாடு கொடுக்கலாம், பால் கொடுக்கலாம், அந்த மாதிரி தான். பெருசு இல்லை இது, கொஞ்சம் சின்ன சைஸ் தான், ஒரு மூணு இன்ச்சு வரும். அடுத்தது பார்க்குறது ஒரு பித்தளையில் உள்ள ஒரு பாக்ஸு, இது பாலிஷ் பண்ணி வந்திருக்கு. நம்ம இப்போ பார்க்குறதெல்லாம் ஏதாவது பழசாக இருந்தால் இந்த மாதிரி தான் பாலிஷ் பண்ணால் இந்த கலரில் வந்துடும் உங்களுக்கு, கோல்டு மாதிரி. எல்லாமே பாலிஷ் பண்ணி வைக்க முடியல, அதனால் ஒரு சிலது பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது ஒரு தட்டுங்க. எதுக்கு வேணால் பயன்படுத்தலாம். வருஷ சீருக்கு பயன்படுத்தலாம், தாம்பூலத்துக்கு பயன்படுத்தலாம், சாமி பூஜைக்கு பயன்படுத்தலாம். வெள்ளை பித்தளையில் உள்ளது, ஜெர்மன் சில்வர்னு அதிலேயே போட்டிருக்கு. இந்த விளிம்பெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கட்டிங்ஸ் வச்சுருக்காங்க, வித்தியாசமாக இருக்குங்க. இதில் ஜெர்மன் சில்வர்னு போட்டிருக்கு அந்த டேகு. ஜெர்மன் சில்வரோ இல்லை ஊர் பேரோ இல்லை, அதில் இருக்குது. நான் காட்டுறேன், வேணும்னா சொல்லுங்கள், எடுத்து காட்டுறேன். அடுத்தது தாம்பாளம். தாம்பாளம்னு என்ன பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பூலம் கூட்டல் ஆலம். ஆலம் சுற்றுறோம் இல்லையா, அதனால் இந்த இடம் மேடாக இருக்கும். எதுக்குன்னா அங்கே வெத்தலை வைக்கிறதுக்கு, அதை சுற்றி தண்ணி இருக்கும், ஆழத்தண்ணி. இந்த மேலே வெத்தலை வச்சு கற்பூரம் ஏற்றுவாங்க. கற்பூரம் தண்ணி தான் சுற்றும், கற்பூரத்துக்கிட்ட தண்ணி போகாது. இது அந்த காலத்தில் உள்ளது, அந்த வடிவமைப்பில் செஞ்சுருக்காங்க. எல்லாமே கை வேலைப்பாடு. இதில் அன்னப்பக்ஷி இருக்குது நடுவில், விளிம்பெல்லாம் கூட டிசைன் இருக்குங்க. பாருங்கள், அன்னப்பக்ஷி எவ்வளோ அழகாக தெளிவாக தெரியுது பாருங்கள்.
இது கங்கா யமுனா சரஸ்வதி சொம்புங்க. பித்தளை, காப்பர், வெண்கலம், பிராஸ், காப்பர், பிரான்ஸ் இது மூணும் கலந்து செஞ்சது. இது கங்கா யமுனா சரஸ்வதின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பொருள் இப்போ தற்போது நிறைய இல்லைங்க. என்கிட்ட ஒன்று வந்தது, அதை நான் போட்டிருக்கேன். அடுத்தது நல்ல அழகான ஒரு வேலைப்பாடுடைய ரெண்டு டம்ளருங்க. இல்லை பாருங்கள், கிட்ட காட்டுறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க நீங்கள். எவ்வளோ வேலைப்பாடு பாருங்களேன், தங்கத்தில் செஞ்ச மாதிரி இருக்குது. உள்ளெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டும் ஒன்று போல் தான் இருக்குது. கொஞ்சம் ஒன்று பாலிஷ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒன்று முழுக்க பாலிஷாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. வேணும்னா ரெண்டுமே ஒன்று போல் பண்ணி கொடுத்துடலாம். இந்த சொம்புக்கு கழுத்து பகுதி காட்டலன்றது என்னோடய வருத்தம், அதனால் மறுபடியும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மடிப்பு எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு கட்டிங், ரெண்டு கட்டிங், மூணு கட்டிங்னு லைனாக இருக்கும். சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்கும். துலக்கி வச்சு தான் வச்சுருக்கோம், பாலிஷ் கூட கிடையாது. இது வெறுமனே வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கோம். இது ஒரு முந்தி நான் உங்கள் ஒரு தரம் போட்டிருக்கேங்க இந்த டம்ளர்ஸ் ரெண்டுமே. அது போயிடுச்சு. இது மறுபடியும் ஒரு ரெண்டு கிடைச்சது. கிடைக்குமான்றது பெரிய சந்தேகம். இது என்னமோ அவங்க மறுபடியும் மறுபடியும் எனக்கு கொடுக்குறாங்க. இது பாருங்கள், இந்த வரம்பு விளிம்பு டிசைன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டும் ஒன்று போல் இருக்குது, வித்தியாசமே கிடையாது. நல்லாயிருக்கு, ரெண்டுமே நல்லாயிருக்கு. மேலே ஒரு கட்டிங், கீழே ஒரு கட்டிங், நடுவில் ஒரு கட்டிங், ரெண்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கும்பாங்க, வெண்கல கும்பா, கஞ்சி கலையன்னு சொல்லலாம். அந்த காலத்தில் கூழ் குடிப்பாங்க, கஞ்சி குடிப்பாங்க. இது பாலிஷ் பண்ணலைங்க, வெறுமனே சும்மா கழுவி போட்டது தான். இது எப்படியும் ஒரு ஆறு இன்ச்சுக்கு மேலே இருக்குங்க, ஆறு ஆறரைக்கு இருக்கும். இது ஒரு மூன்றரை இன்ச்சு இருக்கும் உயரம். பார்த்துக்கோங்க, வேணுன்றவங்க சொல்லுங்கள். மறுபடியும் அளவு அளந்தே கூட உங்களுக்கு நான் சொல்கிறேன் கரெக்டாக. நல்ல வெயிட்டுங்க. வெள்ளரி கூஜா போன தரம் போட்டது தான் இது, அதனால் நான் அது பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணல. வேணும்னா பாருங்கள், சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது மரப்பாச்சி பொம்மை. ஒரு ஆண் பொம்மை, ஒரு பெண் பொம்மை. ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப சின்னதும் கிடையாது, மீடியமாக இருக்குது. இது ஒரு பெண் பொம்மை, இது ஒரு ஆண் பொம்மை. அழகாக இருக்குங்க, நல்ல வடிவமைப்பு.
முகம் தெளிவாக இருக்குது. பெண்மைக்குண்டான வடிவமைப்பு அழகாக இருக்குது. இப்போ தான் நிறைய கொலுவுக்கு கேட்குறாங்க, கிடைக்கும்போது தான் கொடுக்க முடியுதுங்க. இதெல்லாம் ரேர் பீஸு, புதுசு கிடையாதுங்க, பழசு. பாய் இது பையன் பொம்மை. ஒரு ஏழு இன்ச்சு இருக்குங்க, அவ்வளோதான் உயரம் இருக்கும். ஏழு டு ஏழு ஏழரை இருக்கலாம், அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா ரோஸ் வுட்டு மனைங்க, பிள்ளையார் மனை. ரோஸ் வுட்டுலேயே செஞ்ச பிள்ளையார் மனை. இந்த மனைக்கு மட்டும் நான் விலை சொல்லிடுறேன். இந்த மனை ரோஸ் வுட்டு வந்துட்டு செவன் ஹண்ட்ரடு. ஆறுக்கு நாலு இருக்குங்க, ஆறுக்கு நாலு இருக்குது. செவன் ஹண்ட்ரட் இது rose wood, proper rose wood இது. அடுத்தது பார்க்குறது உங்களுக்கு டீ குட். இது சிக்ஸ் ஹண்ட்ரடு. இது அஞ்சரைக்கு நாலு. ஒரு பிள்ளையார் உட்கார வச்சோம்னா திருத்தமாக அழகாக இருக்குங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் அழகாக இந்த மனையை கொண்டு போகலாம் கையில். நல்லா நீட்டாகவும் இருக்கும், பயன்படுத்துறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெரிய மனையை தூக்கிட்டு போகாமல் சின்ன மனையை எடுத்துகிட்டு போகலாம். இது உப்பு மரவை முந்தி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, இது மறுபடியும் வந்திருக்கு. உள்ள கலாயோடு இருக்குது. உப்பு மரவையாகவும் வச்சுக்கலாம், விபூதி மடலாகவும் நல்லா கை உள்ளே விட்டு எடுக்கிற மாதிரி விபூதி மடலாகவும் வச்சுக்கலாம். அது அவரவர் பயன்பாட்டை பொறுத்ததுங்க. உள்ள ஈயம் பூசி இருக்குது, நல்லா வெள்ளையாக இருக்குது. கீழே பாதமும் நல்லா ஜம்முன்னு இருக்குது, பிடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா பூக்கூடைங்க. ஒரு எழுபதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக கோவிலுக்கு இது தான் எடுத்துகிட்டு போவாங்க. எண்பது வரைக்குமே நான் பார்த்துருக்கேன், எண்பது தொண்ணூறு. அதுக்கப்புறம் தான் கவர் வந்துச்சு. டிசைன் பாருங்கள். நம்ம தேங்காயெல்லாம் உடச்சோன்னா மாறிடுமேன்னு பயப்படுவோம். இதில் வச்சு கொடுத்தா நம்ம பயப்பட வேண்டியதே கிடையாது. நம்ம தேங்காய் நமக்கே வச்சு கொடுப்பாங்க. இந்த பிடி வார் வார்ப்பெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. மேல் பகுதி ரெண்டு பக்கமும் மஞ்சளும் குங்குமமோ இல்லை விபூதி குங்குமமோ வச்சுக்கலாம். சைஸ் கூட வித்தியாசமான சைஸுங்க. இது ஒரு ஒம்பது இன்ச்சு இருக்குங்க. டைமண்டும் இல்லாமல் ரவுண்டும் இல்லாமல் ஓவல் ஷேப்பும் இல்லாமல் அழகாக இருக்குது. பார்த்திங்கன்னா எப்போவும் நம்ம காரைக்குடி தூக்கு ஒன்று போடுவோம் இல்லைங்களா, தூக்குவாளி. அது பேர் இருக்குங்க இதில். நல்லா அழகாக பேரை பதிச்சிருக்காங்க. எல்லாருமே அதை ஒரு பதிவு பண்ணுறாங்கங்க. இது என்னுடைய பொருள், நான் புழங்குறேன் புழங்கலை, ஆனால் இது என்னுடைய பொருள் அப்படின்னு அவங்க அதை பதிவு பண்ணுறாங்க. நல்லாயிருக்கு தூக்கு, நல்லாயிருக்கு தூக்கு. அரசியல தூக்குவாளி. கம்பி பாருங்கள், கம்பியோட வெயிட்டு எப்படி கனமாக இருக்குது பாருங்கள். நல்லா மூட திறக்க ப நல்ல வசதியாக தான் இருக்குது. உள்ளவும் ஈயம் அப்படியே இருக்குது, வெள்ளி ஈயம், அந்த காலத்து வெள்ளி ஈயம்.
இந்த அரசிலைக்காக காட்டுறேன் உங்களுக்கு நான். அடுத்து உருளிங்க, பாயாச உருளி. பாயாச உருளி பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட இருக்கும். நல்லா கனமாக இருக்குது. நல்லா ஒரு ஒன்றரை லிட்டர் ரெண்டு லிட்டர் தண்ணி பிடிக்கும்னு நினைக்கிறேன். நல்லா கனமாக இருக்குது. ஒன்றரை லிட்டர் தான் பிடிக்கும், ரெண்டெல்லாம் பிடிக்குமான்னு தெரியல. நல்லா வெயிட்டு, முறி வெண்கலம், கேரளாவுடையது, நல்லாயிருக்கும். மெட்டீரியல் ரொம்ப நல்லா நீட்டாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இணை மயில். இது ஒரு தக்கையான ஒரு பொருளுங்க. தகுடில் செஞ்ச மாதிரி தான் இருக்குது. வெயிட்டுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப வெயிட்லெஸ்ஸு. இந்த வேலைப்பாடுக்காக தான் வாங்கி மாட்டுறாங்க. இதில் பின்னாடி மா எல்லாமே தட்டி தட்டி தான் வேலை செஞ்சுருக்காங்க. பின்னாடி மாட்டுறதுக்கு கம்பியும் இருக்குது. விருப்பப்பட்டால் மட்டும் வாங்கிக்கோங்க, வெயிட்லெஸ் தான். இது பார்த்திங்கன்னா இன்னொரு தூக்குவாளிங்க. அது கொஞ்சம் அகலமாக இருந்தது இல்லையா, இது கொஞ்சம் மெலிசாக இருக்குது. பிடியும் கூட கொஞ்சம் மெலிசாக தான் இருக்குது. பேர் இருக்குங்க, இதுலேயும் பேர் இருக்குது. அதுதான் திருப்பி திருப்பி காட்டுறேன் நான் உங்களுக்கு. அந்தந்த பழமை தெரியுங்க, அந்த பேருக்காக அந்த பழமையை நாம் புரிஞ்சுக்குவோம். இப்போ எங்களை விட வெள்ளியம் உள்ள நல்லா இருக்குது பாருங்கள். எங்களை விட இந்த தூக்குவாளி இந்த பேரை பற்றியெல்லாம் கஸ்டமர்ஸ் நல்லா பேசுகிறாங்க. அது இருக்கா இது இருக்கான்னு கரெக்டாக கேட்குறாங்க. அது எங்களுக்கு தேடலுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. அவங்க கேட்குறத நம்ம எங்களுடைய வியாபாரிகிட்ட கேட்கும்போது அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு ஏஞ்சலுங்க, ஸ்கிப்பிங் ஆடுற மாதிரி ஒரு ஏஞ்சல், ஏஞ்சல் பொம்மை மாதிரி பழமையானது. இது பித்தளையோ இரும்போ கிடையாது, அலுமினியம்னு நினைக்கிறேன். ஷோ பீஸ் தான். வேணுன்றவங்க வாங்கி வச்சுக்கலாம். கீழே பாருங்கள், ஸ்டாண்ட் எவ்வளோ வேலைப்பாடோடு இருக்குது. மேலே அந்த சுற்றுற ஸ்கிப்பிங் கூட அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா முக்காலிங்க. முக்காலி ரொம்ப கிடைக்கிறது இல்லைங்க. இந்த கலரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழமையானதுன்னு. இதில் அன்னபக்ஷி இருக்குது. நான் அந்த இதெல்லாம் தடவிலாம் எனக்கு காட்ட விருப்பம் இல்லை. பாலிஷ் கேட்டிங்கன்னா பாலிஷ் போட்டுக்கலாம் அப்படின்னு தான் அப்படியே விட்டுருக்கேன். அன்னபக்ஷி இருக்குது, தொடர்ந்து டிசைன்ஸ் இருக்குங்க. அதில் காட்டுறேன் பாருங்கள். அன்னபக்ஷிங்களா, ஒரு கட்டிங்க, ரெண்டு கட்டிங்க, மூணு, நாலு, அஞ்சு. கிட்டக்க நீங்கள் ஃபோனை ஜூம் பண்ணி பாருங்கள், டிசைன் அவ்வளோ அழகாக தெரியும். நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். நானே கொஞ்சம் காட்டியிருக்கேன், இருந்தாலும் நீங்களும் பாருங்கள்.
தெரியுதுங்களா? அன்னபக்ஷி நீட்டாக இருக்குங்க. இந்த புடவையிலெல்லாம் வரும் பாருங்கள், அந்த டிசைனாக இருக்குது பாருங்கள். ஒரு தரம் பார்த்தோன்னா தான் அதனுடைய அழகு தெரியும் தான் நான் நிதானமாக காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் நல்லா அழகாக ரிவீட் அடித்து எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க கால் பகுதியெல்லாம். அங்கேயும் மயில், மூணு மயில் நிற்கிற மாதிரி. இப்போ நம்ம தலைக்கீழாக போட்டிருக்கிறதுனால அது தலைக்கீழாக தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு டிசைன் தெரியணுமேன்றதுக்காக இருங்க கீழேயும் காட்டுறேன். தெரியுதுங்களா? இந்த மயில் பாருங்கள், தலை குனிஞ்சி தன்னோட உடம்பை தொடுது. அது வெக்கப்பட்ட மயில் அது, அதனால் தலை குனிஞ்சி நிற்குது. அழகு தான், மயிலுனாலே அழகு தான். அதுலேயும் இந்த மாதிரி டிசைன்லாம் ரொம்ப அழகு. அடுத்து நாம் பார்க்குறது ஒரு இட்லி பாட்டுங்க. இட்லி பானை எப்போவுமே மேலே மூடியோட பிடியும் அந்த இட்லி தட்டோட பிடியும் ஒன்றா இருக்கணுங்க. எல்லா தட்டுமே எதுவும் மாறாது. அப்படி மாறி கொடுக்குறாங்க அப்படின்னா அது தட்டு மாறி இருக்கும்னு அர்த்தம். உள்ளே வெள்ளியம் கொஞ்சம் இருக்குங்க. நீங்கள் வேணும் இல்லை எனக்கு பாலிஷே பண்ணி கொடுங்கன்னா பண்ணி கொடுப்பேன். இந்த கம்பியில் பாருங்களேன், ஹோல்ஸ் போட்டிருக்காங்கங்க. சின்ன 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 ஹோல்ஸ். எதுக்குன்னா வெடிக்காமல் இருக்கிறதுக்கு. கம்பியில் காற்றோட்டமாக இருக்கணும், உள்ளே காற்று போனால் வெடிக்காதுன்னு. கீழேயும் நல்லா நீட்டாக இருக்கும். ரொம்ப யூசேஜே இல்லைங்க. இது ஒரு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் உள்ளே ஒரு நாலு இட்லி, மேலே ஒரு நாலு இட்லி, எட்டு இட்லிங்க மொத்தம். நல்லா மூடி நல்லா ஃபிக்ஸ் ஆகுது. ரெண்டரை கிலோ வெயிட் இருக்குங்க அந்த தட் இட்லி பானை. இது ஒரு வெத்தலை பெட்டிங்க. அந்த காலத்துலலாம் வெத்தலை பெட்டி மாதிரி தெரியல, இது ஜுவல் பாக்ஸ் மாதிரி தான் தெரியுது. மோஸ்ட்லி ஜுவல் பாக்ஸை தான் யூஸ் பண்ணுறாங்க எல்லோரும். குட் கண்டிஷனில் இருக்குது. இதனோட பிடியை பார்க்கும்போது இதனோட காலத்தை நம்ம நிர்ணயிக்கலாம். என் கஸ்டமரே சொல்லுவாங்க இது ரொம்ப பழசு, இது பரவாயில்ல அப்படின்னு எல்லாம். எல்லா பக்கமும் காட்டுறேன் பாருங்கள். இது ஃப்ரண்ட் சைடு. நீங்கள் பூட்டு கூட பூட்டிக்கலாம். சின்னதாக ஒரு பூட்டு வாங்கி பூட்டி வச்சுக்கலாம். எனக்கு வரல பூட்டு லாட்டு வந்தால் நான் உங்களுக்கு ஆள் கொண்டு வந்து தரேன். வரும், வந்தால் தரேன். கீழே குமிழ், நாலு குமிழ் வச்சு ஸ்டாண்டு. இதில் ஹைலைட்டு பிடி தான், பிடியோட குமிழ். அடுத்து நாம் பார்க்குறது ஒரு கூஜாங்க. மாம்பழ கூஜா தான். ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க நீங்கள். வேணால் நானும் அப்புறம் பண்ணி காட்டுறேன். பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒம்பதா சரியாக தெரியல எனக்கு. நீங்கள் பாருங்கள். திறக்கிற அந்த டம்ளரை பாருங்கள். டம்ளரே எங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் பிடிக்கும் போல். அவ்வளோ பெருசு. உள்ளே நீட்டாக க்ளீனாக இருக்குங்க.
நல்லா இருக்க பாருங்கள், எவ்வளோ பெரிய டம்ளர் அது உள்ளே வச்சுருக்குறாங்க. அதை வச்சு அதில் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. நான் இது டம்ளர் இதோட தான் இல்லை வேறு ஏதாவது இருக்கான்னு பார்த்து அதை நான் போடுறேன். கரெக்டானதை போட்டு விட்றேன். ஆனால் இது ரொம்ப பெருசு, கரெக்டாக தான் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. பார்க்கலாம். எப்படியும் ஒரு ஏழு இன்ச்சு வருங்க. ஏழு இன்ச்சு ஏழரை இன்ச்சு கிட்ட, ஏழு ஏழரை கிட்ட வருது. ரொம்ப நீட்டாக இருக்குது, நல்ல கண்டிஷன். அது மேலே எடுத்து பார்த்தோன்னா எட்டரை இன்ச்சு வந்துடும் உங்களுக்கு. சரியாக எட்டரை இன்ச்சு வரும். அகலம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை டு ஆறு இன்ச்சு வருங்க. பெருசுங்க, நல்ல வெயிட் இருக்குது. வெயிட்டு கேளுங்க, நான் எடை பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. வெள்ளரி கூஜாவும் ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு வருதுங்க. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா படிங்க. இரும்பால் செய்யப்பட்ட படி. நம்ம வீட்டில் எல்லாம் அம்மா ஒவ்வொன்றில் ஒவ்வொன்று போட்டு வச்சுருப்பாங்க. சின்ன சின்னது குறைய குறைய அது பொருள் மாறிக்கிட்டே வரும். அந்த மாதிரி இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சோ ஆறோ படி இருக்குது. நான் ஒவ்வொன்றா அடுக்கி காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து போகலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஒன்று உள்ளே ஒன்று போகும் பாருங்களேன். ரெண்டு, மூணு, நாலு உள்ளே அனுப்பணும் நல்லா. நாலு, அஞ்சு, ஆறு. சிட்டின்னுவோம், கடைசியில் உள்ளதை சிட்டின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா இது முதலே பார்த்தது தாங்க. நம்ம பாக்ஸ் பார்த்ததை நாங்கள் வச்சுருக்கேன். உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்போம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க. நாளைக்கு அக்ஷய திருதி, நல்லா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்கள். அநேகமாக எனக்கு நான் இது அக்ஷய திருதிக்கு தான் அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். பண்ணுறாங்க, நீங்கள் பாருங்கள். ஒவ்வொன்றும் காட்டிகிட்ருக்குறேன். எதெல்லாம் வச்சோன்றது நீட்டாக காட்டிகிட்டே வரோம். இந்த ஏஞ்சல் ரொம்ப நல்லா இருக்குங்க.